அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். 81வது பாடல். தாரா கணமெனும் தாய்மார் அறுவர் தரும் முலைப்பால் ஆராது உமை முலைப்பாலுண்ட பாலனை அரையிற் கட்டு சீராவும் கையிற் சிறுவாளும் வேலும் என் சிந்தையவே வாராது அகல் அந்தகா வந்தபோது உயிர் வாங்குவனே. விளக்க உரை. தாரா கணமெனும் தாய்மார் அறுவர் தரும் முலைப்பால். தாரா என்பது ஒளி வீசும் நட்சத்திரங்களைப் போல. முருகனை வளர்த்த 6 தெய்வீக தாய்மார்கள் அறுவர் இருந்தார்கள். இவர்களை கார்த்திகை பெண்கள் என்பார்கள். அந்த தாய்மார்கள் தங்கள் மார்பிலிருந்த பாலை முருகனுக்கு ஊட்டி வளர்த்தார்கள். 6 தெய்வ தாய்மார்கள் அவர்கள் மார்பிலிருந்த பாலை பாசமுடன் கொடுத்து முருகனை வளர்த்தார்கள். அவர்கள் ஒளி வீசும் நட்சத்திரங்களைப் போல பொலி உடையவர்கள். ஆறாது உமை முளைப்பாலுண்ட பாலனை அரையிற்கட்டு. முருகன் அந்த பாலை ஆசையுடன் குடித்தான். அது குடித்தவுடன் சிறுவனாக இருந்த முருகன் போருக்கு தயாராக தனது இடுப்பில் கயிற்றுப்பட்டையை அரைக்கட்டையை கட்டிக்கொள்கிறான். அரைக்கட்டு என்றால் முருகன் போருக்கு தயாராக வேஷ்டியை இறுக்கமாக இடுப்பில் கட்டிக்கொண்டு உடலையும் மனதையும் போருக்கு தயார் நிலையில் வைத்துக் கொள்கிறார் என்பதுதான். முருகன் பசிக்காக அந்த தாய்கள் கொடுத்த பாலை குடித்தவுடன் போருக்கு தயாராக செல்கிறான். சீராவும் கையிற் சிறுவாளும் என் சிந்தையவே. முருகனின் கையில் அழகான வாள் மற்றும் வெற்றி தரும் வேல் இருக்கின்றன. அவை இரண்டும் என் மனதில் எப்பொழுதும் நிறைந்திருக்கின்றன. முருகனின் கையில் பளபளக்கும் வாள், மின்னும் வேல், அவை இரண்டும் என் மனதில் தினமும் தெரிகின்றன. நான் அவற்றை நினைத்து பெருமைப்படுகிறேன். வாராது அகல் அந்தகா வந்தபோது உயிர் வாங்குவனே. முருகன் பகைவர்களை தோற்கடிக்க போருக்கு வருகிறார். தீயவர்கள் ஆசை, பொய், அகங்காரம் போன்றவற்றை அழிக்க அவர் வந்து நம் உயிரை பாதுகாக்கிறார். தீயவர்கள் அல்லது தீமைக்கே வழிகாட்டும் எண்ணங்கள் வரும்பொழுது அவற்றை நாசம் செய்ய முருகனே நேரில் வந்து நம்மை காப்பாற்றுகிறார். அவர் போரில் வெற்றி பெறும் வீர தெய்வம். முருகன் பிறந்தவுடன் 6 கார்த்திகை தேவிகள் தங்களது மார்பு பாலை வழங்கி வளர்த்து வந்தனர்.
அந்த பாலை குடித்த சிறுவயது முருகன் இப்பொழுது போருக்கு தயாராக அரைக்கட்டையை கட்டிக்கொண்டு கையில் அழகான வாளும் வேலும் ஏந்தி நின்று வரக்கூடாத தீயவர்களை எதிர்த்து தண்டிக்க தயார் நிலையில் இருக்கிறார். முருகனின் இச்செயல்களே என் சிந்தனை முழுவதிலும் நிறைந்திருக்கும். அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் தீமை செய்தவர்களிடமிருந்து நியாயமாக போரிட்டு தண்டிக்கிறார். முருகன் வாளும் வேலும் ஏந்தி போருக்கு தயாராக நின்றது போல நாமும் நல்லவை காக்கவும் தீமையை எதிர்க்கவும் அவரை போல் மனதில் உறுதியுடன் நிற்க வேண்டும். முருகா, உன்னை நினைப்பது எனக்கு வாழ்க்கையில் பாதுகாப்பும் ஆனந்தத்தையும் தருகிறது. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.